Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலை நீண்ட நெடிய காலமாக கவனித்து வருபவர், எழுதி வருபவர், அது குறித்து விவாதங்கள் உரையாடல்களை நிகழ்த்தி வரக்கூடியவருங்கிற அடிப்படையில் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையான விமர்சனங்களை வருது. அதாவது அதற்கு வெளியே இருந்து வரக்கூடிய விமர்சனம் ஒரு புறம், அவங்களுக்குள்ளேயே வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் புதிய துணைத் தலைவர்களை nainar nagendran நியமிச்சிருக்கிறார், kushboo வந்திருக்கிறாங்க, வி பி துரைசாமி, கருநாகராஜன் பலரை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இது பாஜக கட்டமைப்புக்குள்ள என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்? nainar nagendran வந்தாலும் annamalai யினுடைய லாபி தான் இன்னும் அழுத்தம் செலுத்துதுன்னு ஒரு விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு. இப்ப kushboo போன்றவர்கள்லாம் இது பண்ணும்போது கொஞ்சம் நட்சத்திர அந்தஸ்தோடு பாஜக வந்து வீரியம் பெறும்னு நினைக்கிறீங்களா? எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அவங்களுடைய அமைப்பு யாராக இருந்தாலும், தலைவராக இருந்தாலும் சரி, அமைப்பு செயலாளராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ரெண்டு தான். ஒன்று மத்திய தலைமை, இன்னொன்று நாக்பூர் தலைமை. நாக்பூர் தலைமையினுடைய சார்பாக தான் இந்த விநாயகம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார், கேசவ விநாயகம்.
கேசவ விநாயகர்.
இவர் வந்துட்டு ஐடியாலஜி ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் இந்த குரூப் ஒன்று இருக்கும், அதையும் வச்சுக்கிறாங்க. இன்னொன்று வந்துட்டு modi group, modi Amit Shah group, அவங்க தான் வந்துட்டு ஆட்சி செலுத்துறாங்க. இப்போ குஷ்புலாம் வந்துட்டு ஆர்எஸ்எஸ்லாம் கிடையாது, அவங்க ஒரு முஸ்லீம். அவங்களெல்லாம் தந்துட்டு இந்தாண்ட வச்சுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பரவலான தோற்றத்தை வந்துட்டு கொடுக்கறதுக்காக அவங்க அதை வந்துட்டு பண்ணுறாங்க, அவ்வளோதான். மற்ற கட்சிகள்லேருந்து வந்தவங்க அவங்களுக்கெல்லாம் விபி துரைசாமி போன்றவர்கள்லாம் விபின்னு கொடுப்பாங்க. நீங்கள் செயல்பாடுன்னு வச்சுக்கோங்க, ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய செயல்பாடுன்னு வச்சுக்கோங்க, அது எதுவுமே கிடையாது. தமிழ்நாடு பிஜேபிக்கு இதுதான் எஜெண்டா அப்படின்னு எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டில் பொலிட்டிக்கலாக நம்ம என்ன சாதிக்க போகிறோம் அப்படின்ற எஜெண்டாவை modi அமித்ஷாவும் தீர்மானிப்பாங்க. அவங்களுக்கு தேவை தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்றுறது. ஏன் அப்படின்னோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிசினஸ் பாசிபிலிட்டிஸ், இன்வெஸ்ட்மெண்ட் பாசிபிலிட்டிஸ், இந்த மூணு தான் வந்துட்டு modi க்கும் அமித்ஷாவுக்கும் ஃபோக்கஸ், வேற எதுவுமே கிடையாது. ஸோ இதுக்கு வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கேமோஃபிளாஜ், ஒரு மேலே வந்துட்டு ஒரு ஆடையை போட்டுக்குவாங்க. அதான் மதவாதம், அதான் ஆன்மீகம், அதான் முருக பக்தி, அதான் பிள்ளையார் ஊர்வலம், இதெல்லாம். ஸோ நம்ம இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கான ஐடியாலஜி அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்கான கவசம், இந்து கவசம். உள்ள பார்த்தீங்கன்னா கார்பரேட் நலன். தமிழ்நாட்டை வந்துட்டு பாப்பரைஸ் பண்ணணும், அடி இதனுடைய வளங்களை எல்லாம் வந்துட்டு எடுத்து கொள்ளையடிக்கணும். எல்லா மாநிலத்துக்கும் அதான், தமிழ்நாட்டுக்கு இன்னும் கூடுதலா. ஏன்னா தமிழ்நாட்டில் சில சில இடங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய உயர் ரக கச்சா ரொம்ப கம்மியான அளவுக்கு வந்துட்டு சுத்தகரி பண்ணாலே போகிறோம், அதை எடுத்து ஏர்கிராஃப்ட் பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட இடங்கள்லாம் இருக்கு. கடல்ல இருந்துட்டு நிலம் வரைக்கும் அது இருக்கு. ஸோ அதான் அவங்களுடைய ஃபோக்கஸ், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அப்போ இங்கே இருக்கிற பாரதி பாரதிய ஜனதா தமிழ்நாடு அணி என்ன பண்ண போகுது அப்படின்னம்னா, அது ஒன்றும் இல்லை, அவங்க சொல்றதெல்லாம் செய்யும். ஆர்எஸ்எஸ் கொள்கையை அது எதிரொலிக்கும். இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசியல் தமிழ் தேசிய அரசியலோட அது மோதும். இதை தவிர வேற எதுவும் கிடையாது. அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னம்னா, நம்மளுடைய உணர்ச்சியை தூண்டுவாங்க.
நம்ம தமிழன் அப்படின்ற ஒரு அடையாளத்துல இது வரைக்கும் நடந்துட்டு வந்த பாலிடிக்ஸை டைல்யூட் பண்ணணும் அவங்களுக்கு. அதனாலதான் சீமான் போன்றவர்களெல்லாம் விட்டு பேச வைக்கிறது. இந்த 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 ஐடியாலஜி தமிழர்கள்ன்றதுடைய ஒரு அரசியல் சிந்தனை இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு எப்படி வந்துட்டு மிக்ஸ்அப் பண்ணி கலந்து ஒண்ணுமில்லாத பண்றது.
திராவிடத்துக்கு எதிராக மாற்றணும், அதை
ஆமா, திராவிடத்துக்கு எதிராக, திராவிடத்துக்கு எதிரான பெரியாரியலுக்கு எதிராக, அண்ணா கொள்கைகளுக்கு எதிராக, இவ்வளவுதான் அது அவங்களுடைய நோக்கம். இன்னொரு பக்கம் ஏன் தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறான்னு தமிழ் தமிழன் சொல்ல வரேன். அந்த தமிழன்ற ஒரு அடையாளத்தை அடிச்சிடணும். அவன் தமிழன்றவன் இந்து ஆனா தான் bjpக்கு தமிழ்நாட்டுல வாழ்க்கை. இப்போ ஜீவாவும் ஐயநாதனும் தமிழன் நினைக்கிறதுனால தான் நம்ம இவனை பத்தி யோசிக்கிறது இல்லை. நம்ம இந்துன்னா நம்மளுடைய ஓட்டு ஆட்டோமேட்டிக்கா bjp தான்.
அது இந்து கான்சியஸை உருவாக்கணும்.
ஆஹ் இந்து ஆ சரியா சொன்னீங்க, இந்து கான்சியஸ். இதைத்தான் வந்துட்டு அத்வானி வந்துட்டு ஜெயலலிதா கிட்ட சொல்றாரு, Create an Hindu vote bank அப்படின்றாரு. ஏன்னா அங்க திராவிடியன் இது வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது, you create Hindu vote bank அப்படின்றாரு. ஜெயலலிதா ட்ரை பண்ணாங்க. அதனால தான் இந்த ஆடு கோடி ஆடு கோடி எல்லாம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொன்னது, அப் மதமாற்ற தடை சட்டம், அதுக்கப்புறம் அந்த ஷிலாந்தியா பூஜா அப்படின்னு சொல்லிட்டு பூமி பூஜைக்கு வந்துட்டு இங்க அந்த செங்கல் எல்லாம் அனுப்பி வச்சது, ராமர் கோயில் இங்க இந்தியாவில கட்டாத எங்க துபாயில கட்டுறது.
மதமாற்ற தடை சட்டம் அது தொண்ணூத்தி ஒண்ணுலேயே அனுப்பிட்டாங்கல்ல மொத மொத ஆட்சி.
இல்லை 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 எல்லாம் இதெல்லாம் லேட்டர் பீரியட் தான்.
ஆ
இல்லை இதெல்லாம் அதான் தொண்ணூத்தொன்னு ஆட்சிக்கு வரும்போது அவங்க வந்துட்டு வந்துட்டதுக்கு பிற்பாடு அத்வானி இங்க வந்துட்டு சந்திக்கும் போது இதெல்லாம் நிகழுது, இதெல்லாம் அதெல்லாம் நிகழுது.
ஓகே ஓகே
அதாவது இன்டென்சிஃபை ராம ஜென்மபூமி மூவ்மெண்ட் இன்டென்சிவா நடக்கும்போது அதிமுக அதில் பங்கேற்கல. ஜெயலலிதா இருந்துச்சு அப்பதான் அது சீ தொண்ணூத்தொன்னுல சீஃப் மினிஸ்டர் ஃபர்ஸ்ட் டைம் ஆகுது. அப்பெல்லாம் அவங்க அது பண்ணல, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. அப்படி பண்ணும்போது தொண்ணூத்தெட்டுல bjpயோட அலைன்ஸ் வருது இல்லையா, அந்த பீரியட்ல தான் அவங்க வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசியல கான்சன்ட்ரேட் பண்றாங்க அதிகமா. அப்பதான் வந்துட்டு இதெல்லாம் நடக்குது. ஆனா ஜெயலலிதாவுக்கு என்னாச்சு, ரெண்டாயிரத்தி நாலுல சரி கோத்தா வாங்கினாங்க மக்களவை தேர்தலில்.
நாற்பது சீட் அடி.
ஆஹ் அடின்னா அடி, அப்படியாப்பட்ட ஒரு அடி. அன்னைக்கு என்ன பண்ணாங்க, ரியலைஸ் பண்ணாங்க, ஆஹா இது தமிழ்நாடு ஏத்துக்காது அப்படின்றத முடிச்சிட்ட உடனே அதோட அதுக்கப்புறம் தான் ஒட்ட உறவோ இல்லை, தமிழ்நாடு கொடுத்த அடி தான் அது, பதில் தான் அது, அப்படி போச்சு. அப்போ அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஹிந்து ஓட் பேங்க். இப்போ தன்னை ஹிந்துன்னு நினைக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அவன் பார்த்தீங்கன்னா bjp ஓட் போடுவான். ஸோ அதுக்கு அவங்களுக்கான ரூட் எங்க கிடைக்குதுன்னா சாதி சங்கங்கள்.
ஆ ஆ
இங்க இருக்கக்கூடிய சாதி சங்கங்கள் எதுவாக இருந்தாலும், ரெட்டியார் சங்கம், நாயுடு சங்கம், எல்லா சங்கங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க அதான் அவங்களுக்கு வந்துட்டு இந்த bjp இன்க்ளினேஷன் இருக்கும். நீங்க நல்லா கவனிங்க, சாதியன் அவனை நீங்க பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ப்ரோ bjp அவன் இருப்பான்.
சாதியவாதினாலே bjp சப்போர்ட்டாக தான்.
bjpக்கு அவன் போயிடுவான், மதவாதமே ஆயிடுவான் அவன். ஏன்னா சாதின்றது என்னது, ஒரு ஆதிக்கம் தானே, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த ஆதிக்கத்தை வந்துட்டு அவன் பெரிய ஆதிக்கமாக்குறான். அந்த கொடையின் கீழ் இருக்கக்கூடிய சாதிகளெல்லாம் ஒன்றா சேர்த்தா இந்துயிசம். அதான் அம்பேத்கர் சொன்னது, அதான் இந்து என்ன ஜாதி என்னாரு.
Without caste there exist no Hindu religion அப்படின்னாரு. அந்த அளவுக்கு ஒரு தெளிவாக சொல்லிட்டு போனார். அப்போ நீங்க இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, பிஜேபியினுடைய மோட்டிவ் வந்துட்டு நம்மளே இந்துவா மாத்துறது தான். இப்ப ஏன் ராஜேந்திரனுக்கு வந்தாங்க?
தமிழனா இந்துவா மதம் மாற்றுறது.
ஆமா, தமிழனே இந்துவா மதம் மாற்றுறது, தாட்ல மாத்தணும். இது பெரியார் என்ன பண்ணாரு, டேய் உன் மூளையில போட்டிருக்கடா அந்த விலங்கு அப்படின்னாரு பெரியார். கடவுள்னா அப்படியே ஏத்துக்கோ, மதம்னா அப்படியே ஏத்துக்கோ, ஜாதினா அப்படியே ஏத்துக்கோ அப்படின்னு ஏத்துக்க வைக்கிற ம மனநிலை உன் மூளையில இருக்குது அப்படின்றாரு. இதுல படிச்சவன் படிக்காதவன் ரெண்டு பேருமே கட்டுப்பட்டவன்னாரு. அப்ப இந்த இடத்துல தான் என்ன பண்றாரு அவர், விடுவிச்சிட்டார் நம்மள. விடுவிச்சு எல்லாம் தனித்தனியா பிரிச்சு போட்டாரு. கோயிலுக்கு போயிடுவான், கோயிலுக்கு போயிட்டு வருவான், பெரியார் ஆதரிப்பான், திமுக ஓட்டு போடுவான், இப்படிதான் வந்துச்சு. அப்போ பிராமணன் மட்டும் தனியா நின்னான், ஐசோலேட்டடா நின்னான். அவனுக்குன்னு ஒரு அரசியலே இல்லாத இருந்துச்சு. ஒரே ஒரு பிராமணனா இப்ப அண்ணா கட்சியில சேர்க்கிறாரு, அண்ணனுடைய படத்தை தலைகீழ போட்டாரு. வடசென்னையில் இருக்கக்கூடிய ஏவிபி ஆசை தம்பி.
ஓ சேத்த அவர் அட்வொகேட் ஜெனரல் தானே அவரு?
இல்ல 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 ஏவிபி ஆசை தம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் வடசென்னை.
அவர் ஆமா, எமர்ஜென்சியில ஜெயிச்ச ஒரே ஆள் திமுகல.
ஆமா ஆமா
இல்ல அவரு சேர்த்த இவர் வந்து இவர் தானே பேர் ஓபி ராமன், அட்வொகேட் ஜெனரலா தானே இருந்தார்.
ஆமா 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 ஓபி ராமன் தான். ஆமா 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 ஓபி ராமன் தான்.
ஆ எழுபத்தி இல்ல அறுபத்தி எட்டுலயே என்னமோ சேர்க்கிறாங்க, முன்னாடியே சேர்த்துறாங்க.
ஆமா, அது ஆட்சி வரதுக்கெல்லாம் முன்னாடியே இது நடந்துருச்சு. ஆமா, ஏன் உடனே இவரை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அண்ணாவை தலைகீழ போட்ட உடனே. ஆ கரெக்டு தான், அப்போ நான் எடுத்த ஸ்டாண்டு கரெக்டு தான், அண்ணா நிரூபிச்சிட்டாரு அப்படின்னாரு. ஏன்னா அதனால தானே என்னை வெளியேற்றுற, நான் கரெக்டுன்றதுனால தானே என்னை வெளியேற்றுற. அப்புறம் அண்ணா அவனை சேர்த்துக்கிட்டார், ஏவிபியை சேர்த்துக்கிட்டார். சாவர வரைக்கும் ஏவிபி வடசென்னை கேண்டிடேட்டு அப்படி இருந்த கட்சி.
இல்ல திமுகவே தோத்த போது அவர் ஒருத்தர் மட்டும் ஜெயிச்சாரு எமர்ஜென்சி இதுல.
அப்ப நீங்க அவர் மட்டும் ஜெயிப்பாரு. ஆமா ஆமா,
ஜனதா மூணு இவர் ஒண்ணுன்னு நினைக்கிறேன் திமுக.
வடசென்னை வந்துட்டு நம்ம கீழத்தஞ்சை மாதிரி கம்யூனிஸ்ட் திராவிடர் கழகம் இந்த கொள்கைகளுடைய பாஷன் அது. ஏன்னா உழைப்பாளிகள் இல்லை, கோட்டை, நம்முடைய கோட்டை அது.
வட சென்னை.
வடசென்னை அப்படின்றது கோட்டை. இப்ப நல்ல வேளை ஸ்டாலின் அந்த இடத்துல நல்லா கான்சென்ட்ரேட் பண்றாரு, நான் வரவேற்கிறேன். ஏன்னா அப்படியே வச்சிருப்பாங்க, புரியுதுங்களா? எதுவுமே ஆகாது. வெள்ளம் வந்தா மழை வந்தா எது வந்தாலும் அப்படியே தான் இருக்கும். இப்ப எல்லாமே மாறுது, வடசென்னை மாறுது. அதான் இவர் சொன்னாரு, வடசென்னை தென் சென்னை ஆக்குவான்னாரு ஸ்டாலின். அப்போ இங்க விஷயம் என்னன்னா இவ்வளவுதான். பாஜக தமிழ்நாட்டோட எஜெண்டா ஒன்னே ஒண்ணுதான், ஹிந்துவா மாத்தணும். என்ன பண்ற, இவன் பக்திமான், நாற்பத்தோராயிரம் கோயில் இருக்குது, இவனை மாத்து. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு திருவிழாலையும் உள்ள போடுறது, அதுல இருக்கக்கூடிய நடத்துறவனை எல்லாம் அப்படியே இவங்க சைடில் கொண்டு போறது, ஒவ்வொரு மடாதிபதிகிட்டையும் பின்னாடி போய் நிற்கிறது, அவங்களை கொண்டாந்து ஆளுநரோட நிறுத்துறது, போட்டோ எடுக்கிறது, விழாவை கொண்டாடுறது, இது அனைத்துமே என்ன அப்படின்னா தமிழன் அப்படின்றதையும் சைவம் வைணவம் இது ரெண்டுத்தையும் ஹிந்துன்ற பேனர்ல கொண்டாந்து அடைக்கிறது. அது காஞ்சி மடம் பின்னாடி ஒர்க் பண்ணும். ஏன்னா அது சைவத்துக்குள்ளேயும் வராது, வைணவத்துக்குள்ளேயும் வராது. அது ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு அது பாட்டுக்கு அதனுடைய வேலையை மட்டும் செய்யும். அது பிராமணிக்கல், அவ்வளவுதான். அப்போ இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல kushboo இருந்தான்னா, ஏபி துரைசாமி இருந்தான்னா, தியாகராஜர் இருந்தான்னா, நம்ம நாகராஜன் இருந்தா எல்லாம் ஒன்றும் இல்லை.
மூலவர் யாரு? பிராமணர், அவ்வளவுதான்.
அதுலதான் kushboo வந்தா என்ன, annamalai வந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற.
அவ்வளோ, எதுவுமே ஒண்ணும் இல்லை.
இல்ல இப்ப
இப்ப ராஜேந்திரன் ராஜேந்திர சோழனை ஆதரிக்கிறாங்கன்னா, ராஜேந்திரனை ஆரம்பத்திலேருந்து ஆர்எஸ்எஸ் குறி வைக்குது. ஏன்னா அவர் காலகட்டத்தில் வேத பள்ளிகள் வந்துட்டு தமிழ்நாட்டத்தோட இருந்துச்சு, நடந்துச்சு. அதனால அந்த வேத பள்ளிகள்ன்றான். இன்னும் நீ ராஜராஜ சோழனை சொன்னதை ஏன் ராஜேந்திரன் வந்து சொல்ற? விஷயம் இவ்வளவுதான். ஸோ ஆர்எஸ்எஸ்னுடைய எஜெண்டா தான் modi இங்கே வர்றது, வேற ஒன்றும் இல்லை. அவரு அங்கே ராமர் கோயிலுக்கு எப்படி அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போனாரோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பண்ணாரு. அங்கே அவங்க வழிச்சு விட்டாங்க ஓபியில், சார் தான் போட அப்படின்ற மாதிரி. இப்போ இங்கே நம்ம மறுபடியும் ஒரு தடவை வழிச்சு விடணும்.
ம் இல்ல இப்ப nainar nagendran வந்ததுல இருந்தே annamalai லாபி அ- நயினார் நாகேந்திரனுக்கும் எடப்பாடிக்கும் அகேன்ஸ்டா இருக்கு அப்படிங்கிற ஒரு அரசியல் போயிட்டு இருக்குல்ல. இப்ப இதையெல்லாம் ஓரளவு ஈடுகட்டும் அளவுக்கு இவங்களுடைய குஷ்புக்கு பொறுப்பு இந்த மாதிரி கொடுக்கறது, kt ragavan அவர் ஒரு பவர்ஃபுல்லா இருந்தவர் பாஜகல, இப்ப அவர் மீண்டும் வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்ப nainar nagendran மட்டும் இல்ல, கட்சியை வேறு சில வழி வழி இவங்க வலுப்படுத்துறாங்கன்னு எடுத்துக்கலாமா? annamalai வந்து இந்த kushboo இவங்களெல்லாம், ஏன்னா அண்ணாமலைக்கு தான் குஷ்புவெல்லாம் கூட சைலண்ட் பண்ணாரு அவர் அவர் காலகட்டத்துல, காயத்ரி ராம் நிறைய பேரை சொல்லுவாங்க. இப்ப மீண்டும் வந்தது அண்ணாமலைக்கு வந்து திருப்பியும் ஒரு புகைச்சலை தான் ஏற்படுத்துமா?
இல்லை, அண்ணாமலையை வந்துட்டு அவங்க வந்துட்டு பலியிடுறாங்க. அது வந்துட்டு என்னன்னா மக்களை ஏமாத்துறதுக்கும் அதிமுக தொண்டர்களை ஏமாத்துறதுக்கும். அண்ணாவை பத்தி ஒரு பேசிவிட்டாரு அப்படின்றத பத்து நாளைக்கு அவர் ரியாக்ட் பண்ணுச்சு அதிமுக.
ஆமா.
நான் எத்தனை முறையோ நான் சொல்லிவிட்டேன், அது உடனடியாக ரியாக்ட் பண்ணதெல்லாம் வேற யாரோ, இவங்க பத்து நாளைக்கு அப்புறம். ஏன்னா amit shah வை சந்திக்கல, சந்திச்ச உடனே தான் அதுக்கப்புறம் தான் பிரேக் ஆகுது அந்த அலையன்ஸ். ஸோ annamalai வந்துட்டு அவங்களுடைய டூலுங்க, ஒரு கருவி. அவரை இங்க தலைவராக்கி தமிழ்நாட்டில் தலைமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு அப்படின்றதுக்காக அவர் தலைவராக்கிறதுக்கு தான் நூத்தி எண்பது கோடி செலவு பண்ணாங்க. அதான் என் மக்கள் என் மண் என் மண் பயணம். அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ கடைசி என்னது, அசம்பிளி எலெக்ஷன்ல சந்திச்சோம். சந்திச்ச போது எவ்வளோ ஓட்டு வாங்கணும், அந்த மக்களவை தேர்தலை சந்திச்சோம், அதில் எவ்வளோ ஓட்டு வாங்கணும், எந்தெந்த இடத்துல அதிமுகவும் தனியா பாஜக கூட்டணி வேட்பாளர் தனியா வாங்கின ஓட்டு அசம்பிளி வைஸ் எவ்வளோ, அதை மட்டும் எனக்கு லிஸ்ட்டு கொடுனாரு amit shah. அது கொடுத்துட்டாரு annamalai. அதுக்கப்புறம் annamalai வேணாம், பலியிட்டாச்சு, முடிஞ்சு போச்சு.
இல்ல அண்ணாமலையால அந்த வாக்கு விழுக்காடு அதிகரிச்சிச்சுன்னு தொடர்ச்சியா பாஜகவினர்ல சில பேர் சொல்றாங்களே, அது உண்மையா?
இவருடைய அது வந்துட்டு என்னன்னா ஏற்கனவே காது குத்தி இருக்கிறாங்க இல்லையா, அதுல இன்னும் விட்டு கொடாய இருக்கு, அதெல்லாம் சும்மா பேச்சு. அதுதான் உண்மைன்னா அண்ணாமலையை விட்டே தராது பாஜக. ஏன்னா அவங்களுடைய எங்க தேவை வந்துட்டு ஓட் பேங்க் தான், புரியுதுங்களா? அவங்களால தமிழ்நாட்டுல அரை பர்சன்ட் கூட, இதே அண்ணாமலையை வச்சுதானே உள்ளாட்சி தேர்தலை சந்திச்சாங்க, அஞ்சு புள்ளி ரெண்டு ஏழு பர்சன்டேஜ் அவ்வளவுதான். உடனே மக்களவை தேர்தல் அப்படியே ஏறிடுமா? அது இவிஎம் வச்சு கொஞ்சம் வேலை செஞ்சிருப்பாங்க. annamalai நாலரை லட்சம் ஓட்டு வாங்கினது. நான் கேட்குறேன், கோயம்புத்தூர்ல ராமச்சந்திரன் அதிமுக வேட்பாளர் ரெண்டரை லட்சம் ஓட்டு வாங்கினார், இவர் நாலரை லட்சம் ஓட்டு வாங்குறாரு, ரெண்டு லட்சம் முப்பத்தாறாயிரம் ஓட்டு. பாஜக வந்துட்டு அதிமுகவை விட சக்தி வாய்ந்தது அந்த மண்டலத்துல. தமிழ்நாடு ஃபுல்லா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக சரி உத வாங்குச்சு. எங்கேயாவது பரவாயில்ல, ரெண்டு லட்சம் முப்பத்தாயிரம் ஓட்டு. அங்க பாருங்க, ஓபிஎஸ்க்கு எதிராக எவ்வளவு வாங்கினாங்க? வெறும் எட்டு பர்சன்ட் ஓட்டு. ஓபிஎஸ் நாற்பது பர்சன்ட் ஓட்டு.
ஓபிஎஸ் வாங்கின ஓட்டும் ரெட்டலை ஓட்டு தானே, ஏடிஎம்கே ஓட்டு தானே அது.
இல்லை, ஏடிஎம்கேயும் தாண்டி ஏடிஎம்கே ஓட்டையும் வாங்குறாரு, ஏடிஎம்கே ஓட்டையும் தாண்டி வாங்குறாரு அவரு.
ஒரு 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 சிம்பதி இருக்கு, ஒரு பழி வாங்கப்பட்டாருன்னு.
அந்த அந்த ஆ அந்த சிம்பத்தி வந்துச்சு, அதனால அது வாங்கினாரு. அப்ப எல்லா இடத்துலையுமே அடிபட்டு போச்சு அதிமுக. ஸோ அது பலவீனப்பட்டு நிற்கிது, அவ்வளவுதான். ஸோ அந்த பலவீனப்பட்டதை நம்ம கபலீகரம் பண்ணணும். அதிமுக விழுங்கிறதுக்கான அவங்க பண்ண சூத்திரம் வந்துட்டு இந்த இந்த அளவுக்கு வந்து நிற்கிது. ஸோ இதுல என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் இவங்க சைட்லைன் பண்ண பார்த்தாங்க. ஓபிஎஸ் அந்த நின்று நிரூபிச்சு அவர் என்னன்னா அந்த தாமரை சின்னத்துல நிற்க ஒத்துக்கறல, இவரும் தினகரனும் சுத்தமா ஒத்துக்கல. ஸோ அதனால அவங்க ரெண்டு பேரும் சைட்லைன் பண்ண பார்த்தாங்க. ஆனா ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கா எமர்ஜ் ஆயிட்டாங்க. ஏன்னா சவுத்து சவுத்துல இருக்கக்கூடிய அந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய அறுபது சட்டமன்ற தொகுதி தான் அதிமுகவுடைய பேசிக் ஸ்ட்ரென்த்து. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, ஆமா மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், இந்த இடத்துல இருக்கக்கூடிய அறுபது தொகுதிகள் தான் அவங்களுடைய பேஸு.
கட்சியே தென் மாவட்டம் தானே எம்ஜிஆர், திண்டுக்கல் இடைத்தேர்தல் தானே ஃபார்ம் ஆகுது.
இப்போ அந்த இடத்துல அதிமுக பெரிய அளவுக்கு பலவீனம் ஆகி போச்சு. இப்போ அவன் என்ன நினைக்கிறான், விழுங்க நினைக்கிறான். முழுசு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன இருக்குது? எடப்பாடி கூட அவன் அலைன்ஸ் போடுறான். எடப்பாடிக்கு என்ன, bjp நம்மளோட இருந்தா ஜெயிச்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாரு. amit shah நம்மளுக்கு ஜெயிச்சு கொடுத்துருவாரு தேர்தலில். கிக்கிரி ஆஹ் அதெல்லாம் பண்ணி நிறைய பண்ணுவார்.
இ இவிஎம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி
இப்போ பீகார்ல பண்றதெல்லாம் இங்க பண்ணுவாங்க தமிழ்நாட்டில். ஒரு நாள் பொறுத்திருந்து பாருங்க. அப்போ அதான். ஸோ அதனால இதுல annamalai, nainar nagendran இதெல்லாம் வந்துட்டு ஃப்ரண்டல், இதெல்லாம் முன்னாடி காட்டுற ஃபிகரு, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. bjp யை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அவங்க செய்யக்கூடியது எதுவுமே கிடையாது. தமிழருக்கு செய்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அது அவங்களுடைய நோக்கமே கிடையாது. அவங்களுடைய நோக்கம் இங்கே எவ்வளோ கொள்ளையடிக்கலாம், எவ்வளோ வளங்கள் இருக்குது, எவ்வளோ முதலீடு செய்யலாம், எவ்வளோதானே தவிர வேற எதுவுமே கிடையாது. போர்ட்டை கட்டி கொடுக்குறாரு, ஏர்போர்ட்ல வந்து டெர்மினல் கட்டி கொடுக்குறாரு, டெர்மினல் கட்டி கொடுத்து இன்னும் கொஞ்சம் நாள்ல வந்து அதை அதானிக்கிட்ட கொடுத்துருவாங்க. சாலை சாலை நல்லா பண்றதுக்கு காரணம் அப்படின்னோம்னா கேஸ் கண்டெய்னர் போகணும். அவங்க வந்துட்டு சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கொண்டு வர போறாங்க. பைப்டு நேச்சுரல் கேஸ், வீட்டுக்கு வீடு பைப் வழியா நேச்சுரல் கேஸ் வரும். அது வந்துட்டு modi யினுடைய ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்.
அதன் மூலமா பைப்டு நேச்சுரல் கேஸ் வந்துட்டு வீட்டுக்கு கொண்டாந்துட்டு எல்பிஜியை நிறுத்திடுறது. அது ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்துட்டு ஒரு ஒரு கார்பரேட்டுக்கு அதை வந்துட்டு கொடுத்துடுறது டிஸ்ட்ரிபியூஷனை.
டிஸ்ட்ரிபியூஷனை.
அதுதான் சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன், சிஜிடின்னு பேரு.
ஓ ஓ
அது வந்துட்டு இந்திரபிரஸ்தா அப்படின்னு நிறைய வட இந்தியாவில் முடிச்சிட்டானுங்க. இங்கே இங்கே வரப்போகுது.
இப்போ அது பிரைவேட் இது இங்கே வரப்போகுது,
அதற்காக ரோடுகள்லாம் அது கண்டெய்னர் போகணும்ல ஒரு ஒரு இடத்துக்கும். அதனால கண்டெய்னர், பெரிய கண்டெய்னர் போகிறதுக்கு வந்துட்டு தஞ்சாவூர் இருக்க மாதிரி ரோடு எப்படி எப்படிலாம் போச்சுன்னா அந்த நாடு சீக்கிட்டிக்கும். அதனால ரோடு நேர் பண்ணுறாங்க. அதான் நாலு வழிச்சாலை. அதுக்கு தான் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி. உனக்கு கட்டமைப்பு இம்ப்ரூவ் பண்ணணும் தமிழ்நாட்டுலன்றது உன்னுடைய நோக்கமாக இருந்ததுன்னா ரயில்வே கட்டமைப்பு இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதுதானே? ஏன் அதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற? அப்போ ரயிலில் வந்துட்டு எதுவும் போக போகிறதில்ல. இதுதான் அப்போ புரியுதுங்களா? கட்டமைப்புனா ரெண்டு கட்டமைப்பு தானுங்க. முக்கியமானது சரக்கு போக்குவரத்து ரயில்வே தான். ஏன் அதை இம்ப்ரூவ் பண்ணல? ஏன்னா அதில் கிடையாது அவனுடைய நோக்கம். இதுதான் நோக்கம். ஸோ தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். modi இங்கே வந்துட்டு வளர்ச்சி வளர்ச்சின்றாருன்னா கார்பரேட்டுடைய முதலீட்டுக்கான வளர்ச்சி. அது மட்டும் இல்லை, ரோடை போட்டோன்னு என்ன பண்ணுவாங்க? சாலை சுங்க வரி வசூல் போடுவாங்க. அது அங்கங்கே ஒரு ஒரு கார்பரேட்டு எடுத்துக்கிட்டு பண்ணது நம்மளுடைய வரி பணத்தில் வசூல் பண்ண போகிறது கார்பரேட்டு.
இதுதான் கொடுக்க போறாரு. ஆனால் அவர்
ஆக நீங்க தமிழ்நாட்டில் பாஜகன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டு நலனு, தமிழ்நாட்டுடைய உரிமை, இதுக்கெல்லாம் குரல் கொடுக்கணும், நல்லது செய்யணும் எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் அவனுடைய எஜெண்டா.
ஆனால் அவர் modi யும் சரி நிர்மலா சீதாராமனும் ஒவ்வொரு முறை தமிழ்நாடு வரும்போதும் சொல்கிறாங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க, அவர்கள் கொடுத்ததை விட கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி கொடுத்ததை விட மூன்று மடங்கு தொகை நான் கொடுத்துருக்கேன் காங்கிரஸ் உங்களுக்கு.
உண்மைதான்ற. எதுக்கு கொடுத்த? யாரு பெனிஃபிஷியரி? என் தமிழ்நாடு பெனிஃபிட் அடைகிறது தானே கொடுத்த. அப்ப தமிழ் மேல அக்கறை உள்ளதானே அர்த்தம். அப்ப மெட்ராஸ்லையும் அங்க தென்காசி தூத்துக்குடியில எல்லாம் வந்துட்டு வெள்ளம் போயிட்டு அடிச்சுட்டு போச்சு திருநெல்வேலி எல்லாம். அப்பயும் அரையனா தரல எனக்கு.
அது பேரிடர் வரையறைக்குள்ள வரலைங்கிறாங்களே.
அந்த அந்த கதையெல்லாம் நாங்க வந்துட்டு பேசி கீசி உடைச்சிட்டோம். பேரிடர்னா என்னது? இடர் பேரிடர் சொல்றது டெவாஸ்டேஷன் வச்சுக்கோயா. அழிஞ்சுதா இல்லையா? கஜா புயல்ல வந்துட்டு அழிஞ்சோமா இல்லையா? கொடுத்தியா? எந்த புயல் எந்த மழை எதுக்கும் அரையனா தந்ததில்லை. ஏன்னா நான் இரநூறு கோடி கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். வருஷத்துக்கு நான் உனக்கு இரநூறு கோடி கொடுத்துட்டேன், முடிச்சுக்க, அதாண்டி வராத என்கிட்ட. நமக்கு அதே பீகாருக்கும் பீகாருக்கும் குஜராத்துக்கும் ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாங்க. அது எப்படி ஒப்பிட்டு யோசிக்க தெரியல நம்ம மாநிலத்துல. இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கும் சும்பங்க, அவங்களுக்கும் எதுவும் தெரியல. பேசணும்ல, குஜராத்துக்கு நீ அவ்வளவு கொடுத்தியா, எனக்கு அவனுக்கு கொடுக்குறேன்ட்டு அப்படி கேட்கணும்.
கேட்குற ஒரு தங்கம் தென்னரசு கேட்டாரு, நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தாறு பைசா, அவன் இருபது பைசா கொடுக்குறவனுக்கு பத்து ரூபாயான்லாம் கேட்குறாங்களே.
ஆமா கேட்கிறாரு, அது வேற.
பிடிஆரும் கேட்டாரு, தங்கம் தென்னரசு.
அது அது மட்டும் இல்லை, இதெல்லாமும் கேட்கணுன்ற நான் அதான் சொல்ல வரேன். நான் இப்போ தமிழ்நாட்டை வந்துட்டு அவனுடைய வருவாயை நீ அடிச்சிடுற, செயல்பட விடாத பண்ணிட்டு இவங்களோட சேர்ந்தா நம்ம நல்லா செய்யலாம். அதுக்கு தான் எடப்பாடி இறக்கி விட்டுருக்கிறதுலாம். எடப்பாடிலாம் என்ன சொல்லுவாரு, நம்மளும் அவங்களும் சேர்ந்தா நல்லது நடக்கும். கடைசியா எடப்பாடி அந்த இடத்துல வந்து நிக்கிறாராலே பாருங்க. இவங்களை எதிர்த்து நிக்கிறதுனால இவங்க சண்டை போட்டுட்டு பேச பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சேலம் மணிகண்டன் ஒருத்தர் வந்து பேசுறாருல, அதே மாதிரியே வந்துட்டு எடப்பாடி பேசுவார் பாருங்க.
நம்ம ஒத்துக்கிட்டு போனா எவ்வளோ கிடைக்கும்னு அப்போ வச்சிருக்கிறோம் நம்ம ஆப்பு என்ன பண்ணலாம் அப்படின்றது.
இல்லை, இப்போ இந்த கேள்வியை உங்களை போன்றவர்கிட்ட தான் கேட்கணும். பலர் சொல்றது, ஏங்க எடப்பாடி பாணி எம்ஜிஆர் பாணி தாங்க, உங்களை மாதிரி பசங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் ஆட்சி தெரியாது, எங்களுக்கு தெரியும். அவரும் மொரார்ஜி தேசாயி, சரண் சிங்கு, இந்திரா காந்தின்னு யார் அங்கே வந்தாலும் அனுசரித்து பெறுவதுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே எம்ஜிஆர் தான். இப்போ ஜெயலலிதா கூட அவங்க அடி சம அடி அடிச்சாங்க பாஜகவை. பட் எம்ஜிஆரை பொறுத்தவரையும் ஜனதாவோ ஜன ஜனதாவா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, அனுசரிச்சு டெல்லிட்ட இருந்து வாங்கிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி.
அப்புறம் ஏன் கடற்கரையில வந்துட்டு அரிசி கோட்டா வந்துட்டு கட் பண்ண உடனே உண்ணாவிரதம் இருந்தார் எம்ஜிஆர். அதான் சொல்ல வரேன், வேற எவங்கிட்ட தான் காது குத்தட்டும்.
அது இந்திரா காந்தி பீரியடு, இந்திரா
ஆமா, இந்திரா காந்தி எதிராக தான் பண்ணாங்க.
கருப்பு சட்டை போட்டு உட்காந்தாங்க.
ஆமா, இங்க சைக்கிள்ல போன அதிமுககாரன் அவனுக்கெல்லாம் அறிவு இருந்தது. இவெல்லாம் கார்ல போற அதிமுககாரன், இவனுக்கெல்லாம் அறிவு கிடையாது. அரசியல் அறிவு சொல்றேன்.
எதிர் எதிர்க்க வேண்டிய நேரத்தில் டெல்லி எதிர்த்தார் எம்ஜிஆர்.
ஆமா, ஈழத்தை ஏன் ஆதரிச்சாரு? ஏன் காங்கிரஸ் எல்லாம் ஆதரிச்சாங்களா?
இந்திரா காந்தி ஆதரிச்சாங்கல்ல,
ஏங்க ராஜீவ் காந்தி இருந்த போது தானங்க நடந்துச்சு மோதலே, பறிமுதல் பண்ணது.
ஆமா, ஆயுதங்களை பறிமுதல் பண்ணது.
இவர் வந்து திருப்பி கொடுத்தாரு. ஏன்னா எல்லாம் ஐஏஎஸ் எல்லாம் வந்துட்டு உள்துறை அமைச்சருடைய கட்டுப்பாடு. கொடுங்கன்னா புடுங்கிட்டான் மோகன்தாஸ். இவர் வந்தாரு, கூடுன்னாரு, கொடுத்து விட்டான். எம்ஜிஆர் தானே செஞ்சாரு. அதே பிரபாகரன் வந்துட்டு என்ன சொன்னாரு? அங்க எடுத்து வச்சாங்களே மேதகு பிரபாகரன் சிறை வச்சாங்கல்ல அசோகா ஹோட்டல்ல போகும்போது இவர் என்ன சொன்னாரு? ஒத்துக்கோன்னா சொன்னாரு. அது பண்ருட்டி சொன்னது. இவர் என்ன சொன்னாரு? எது சரியா அந்த நிலைப்பாட்டை நீங்க நில்லுங்க, நான் உங்களை ஆதரிப்பேன்னாரு. இதான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அப்படியே ஒட்டிக்கிட்டு கொடாஞ்சாரு. இதெல்லாம் வேண்டாம், கதை விடாதீங்க எங்ககிட்ட. உரிமைன்னு வரும்போது எம்ஜிஆர் துணிஞ்சு நின்னாரு. இதுதான் உண்மை. அதனால எம்ஜிஆர் காலத்துல நாங்கள் அப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஒரு கூட்டம் போயிருந்தது. அப்படியே bjp க்கு சாதகமா பேசுறதுக்காக அவங்க அப்படி அனுசரிச்சு போகணுமா? அனுசரிச்சு போறதுக்கு வந்துட்டு அரசமைப்புல எங்க இருக்குது இடம்? இப்படிதான் பகிர்வுன்னா இவ்வளவுதான் பகிர்வு.
இப்ப அது ஒரு மிரட்டல் தான், எங்களை அனுசரிச்சு போனாதான் கிடைக்குங்கிறது மிரட்டல் தான்.
மிரட்டல் தான், வேற என்னது அது? ஆஹ் அது அடிச்சா சரியா போயிடுன்ற நான். இப்போ தமிழனுடைய அரசியல்ல வன்முறை இல்லை. வன்முறை பிடிச்சானா சரியா போச்சு. அடிக்கிறது இல்லை நம்ம. அதனால நம்ம ஒரு அறுநூறு வருஷமாவே அடிக்கிறது இல்லை. அடிச்சா சரியா போயிடும்.
தமிழன் ரொம்ப அறம் சார்ந்து சிந்திக்கிறவன, வன்முறைக்கு ரொம்ப தூரம் தமிழருடைய வாழ்க்கை.
ஆஹ் அறம் சார்ந்து அறம் சார்ந்து சிந்திக்கல. இல்லாட்டி இவ்வளவு மீனவன் அடிக்கிறானே ஏன் பேசாத இருக்கிறான்? மீனவனுக்குள்ள சண்டை நடக்கும்போது நாட்டு வெடி கொண்டுலாம் போகுது. இதே மீனவன் கடல்ல போகும்போது கடற்கொள்ளையன் அடிக்கிறான்றான். ஏன்டா உனக்கு இன்னொரு மீனவ கிராமத்துக்கும் சண்டை வரும்போது நாட்டு வெடி கொண்டு போகுது இல்ல, அவன் மீனவர் கொள்ளைக்காரன் வரும்போது ஒரு ரெண்டு குண்டு தூக்கி போட்டானா என்ன போச்சு உனக்கு? முடியாதா உன்னால?
இப்ப இந்த நிலையில் இவ்வளவு பாஜக எதிர்ப்பு பேச வேண்டிய தேவை இருக்குன்னு நீங்க ஒரு தமிழ்நாட்டின் பிரதிநிதியா பேசுறீங்க. ஆனா கடம்பூர் ராஜு என்ன சொல்லியிருக்கிறாரு, பாஜகவோட எங்க அம்மா கூட்டணி முறித்தது தப்புன்னு பேசுறாரு.
ஆமா,
இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, bjp ஏடிஎம்கேக்காரங்க, ஆமா திமுக பெரிய இது, அவங்க தானங்க அஞ்சு வருஷம் bjp ல இருந்தாங்க, நாங்க வச்சா மட்டும் தப்பா அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க முன்னானேத்து வரையும். இப்ப கடம்பூர் ராஜு என்ன சொல்றாரு, எங்க அம்மாவே தப்பு பண்ணிட்டாங்கங்க, அதெல்லாம் டக்குன்னு வாஜ்பாய் ஆட்சியை கவுத்துருக்க கூடாது, அப்படியே இவங்க அனுபவிச்சிருக்கணும், ஏடிஎம்கே இருந்திருக்கணும், போய் டிஎம்கேக்கு வாய்ப்பு தந்துட்டீங்களேன்னு.
உடனே அவர் என்ன பண்ணாரு, அந்த தொலைக்காட்சியை கூப்பிட்டு நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, திருத்தி வெளியிடப்பட்டதுன்னு. அவன் ஸ்பீச்சே ஆறு முறை வெளியிட்டான், நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதனால திருத்தி வெளியிட்டான்றதெல்லாம் பொய். கடம்பூர் ராஜு கடம்பூர் ராஜு எல்லாம் தமிழனுக்கும் தமிழ்நாட்டுக்குமான அரசியல்வாதியே அல்ல. அவ்வளவுதான். இதுக்கு மேல நான் விரிவுபடுத்தி சொல்ல விரும்பல. என்ன ஜெயலலிதா வந்துட்டு bjp ஆதரிச்சு என்ன தமிழ்நாடு கண்டது சொல்ல சொல்லுங்க, அதிமுக என்ன கிடைச்சு சொல்ல சொல்லுங்க. ஒன்றும் கிடையாது. இவரோட கலைஞரோட வாஜ்பாயி தப்பான சரியான தலைவர், தப்பான கட்சியில, அதெல்லாம் சும்மா பேச்சு. நம்மளை கழுத்த இருக்கிறது அப்படின்றதுல அத்வானியும் வாஜ்பாயும் ஒரே இடம் தான். பாதுகாப்பு அமைச்சராக பெர்னாண்டஸ் இருக்கிறாரு. பெர்னாண்டஸுக்கு தெரியாதையே கண்காணிப்பு கப்பல் ஒன்று தூக்கி ஸ்ரீலங்கா கொடுத்தாரு இவர் வாஜ்பாய். நம்மளுடைய அந்த யாழ்ப்பாணம் முற்றுகை தோத்ததுக்கு காரணமே வாஜ்பாய் தான். நான் இந்திய கடற்படையை விட்டு நான் அவங்களை மீட்பேன் அப்படின்னு சொன்னார். அவர் அச்சுறுத்தலை கொடுத்தாரு. அவன் தமிழனுக்காகலாம் ஒருபோதும் நிற்க மாட்டாங்க. உன்னை மட்டும் தெரிஞ்சுக்கங்க, நான் சொல்றேன். நான் இருக்கலாம் இல்லாம போகலாம், அது வேற விஷயம். மார்வாடி, குஜராத்தி, புரியுதுங்களா, பிராமண, இவங்கெல்லாம் ஒருபோதும் நம்மளுக்கு ஆதரவு அளிக்க மாட்டாங்க. பக்கத்துல இருக்க மலையாளத்தானே நிற்க மாட்டான். அப்போ அதனால ஒன்றேன், தனித்த சிந்தனையோட தனித்த அரசியலோடு தான் நம்ம இவங்களோட மோதணும், சொல்லி மோதணும். என் அடையாள தமிழ அப்படி நின்னா தான் நீ நிற்க முடியும், இல்லாட்டி நீ நிற்க முடியாது.
கண்டிப்பா ரொம்ப ஒரு ஆழமான நுட்பமான அரசியல் உணர்வோட பெரும் கட்சி அரசியல் பவர் பாலிடிக்ஸை தாண்டி அரசியல் போடணும்.
ஆமா ஆமா, நாங்களாம் பெரியாரோட இருக்கும்போது வந்துட்டு தமிழா என்ன உணர்வுகள், தமிழா தமிழனாக இரு அப்படின்னு போஸ்டர் பண்ணோம்.
கடைசியா தமிழ்நாடு தமிழனுக்குன்னு பச்சை குத்திக்கணும்னு சொல்லி தானே செத்து போனார்.
ஆமா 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 அப்படின்னு சொல்றாரு. உனக்கு எனக்கு என்ன இருக்குன்னு கேட்டாரு.
கடே
உனக்கும் எனக்கும் என்ன இருக்குது, நீ யார் நான் யார்? ஏன்னா என்னோட எந்த இடத்துலயுமே நீ இல்லை, அதான் உண்மை. பெரியாருடைய கடைசி பேச்சு தான் உதாரணம். சும்மா சீமான்லாம் உளறிட்டு இருக்கிறான் வெத்துப்பைய. இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அந்த அரசியலை பத்தி?
கண்டிப்பா இப்ப இந்த திராவிட இயக்கம் பாஜக எந்த அளவுக்கு அதை கபலீகரம் பண்ணுது, நம்ம எந்த அளவுக்கு உணர்வார் கட்சிகளை தாண்டி நம்ம தமிழர்கள் உணர்வு பெறதும் அரசியல்
நீங்க தமிழனா சிந்திச்சீங்கனாலே பாஜக அடிங்க, தமிழனா சிந்திச்சீங்கனாலே காங்கிரஸுக்கு இடம் இல்லைங்க.
அடி.
அது முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம நம்மளை அடிக்கிறவன் நம்மளை தமிழன்னு சொல்லி அடிக்கிறான், இலங்கையா இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும். இன்னைக்கு நம்ம இழந்த இடம்னா எடுத்துங்க, சேலத்துல இழக்கிறோம், மதுரையில இழக்கிறோம், எல்லா இடத்துலையும் அந்த மெயினான இடங்கள் எல்லாம் வந்துட்டு மார்வாடிகள் கேப்சர் பண்ணியிருக்கிறான். கொஞ்ச நாள்ல குஜராத்திகள் வந்துருவான். இன்னைக்கு பெரிய பெரிய பிளாட்ஸ்லாம் அவன் தான் வர்றான். போய் பாருங்க, நவஜீவன் எக்ஸ்பிரஸ்ல வந்து இறங்குறவன் எப்படி இறங்குறான்ட்டு குடும்பத்தோட இருக்கிறான் ஒரு நாலு.
சிந்தாதிரிப்பேட்டை சவுகார்பேட்டை போச்சே நமக்கு.
அதை தாண்டி என்ன எல்லாமே போச்சு. என்ன பரம்பூருக்கு இந்தாண்ட எல்லாம் போயிட்டு இருக்குது, போயிட்டே இருப்பான்.
துறைமுகம், ராயபுரம், ராயபுரம் போயிட்டு இருக்கு. ம் ம் நீங்க சொன்ன வட சென்னை நமது கோட்டைன்னு சொன்ன அந்த இடத்துல மார்வாடிகளும் ஆதிக்கம் செலுத்துறாங்க.
தமிழன் ஒன்றும் பண்றது இல்லை. ஆமா ஆமா, அவன் தான் அவனை தான் பண்றான். ஆமா, ஏன்னா நம்ம ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னம்னாலும், ஏன் நம்ம ஒரு சினிமா எடுக்கணும்னா கூட நம்மளுக்கு ஒரு பணம் இல்லை.
நம்ம மீனவ தோழர்களை விநாயகர் சதுர்த்தி உருவத்துல கலந்துக்க வைக்கிறோம்.
முன்னாடியெல்லாம் ஸ்டுடியோஸ் இருந்தது, ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் இருந்தது, ஜெமினி, தேவர் ஃபிலிம்ஸு, ஏவிஎம்மு, இந்த மாதிரி பானுமதி, இப்போ அப்புறம் அந்த அந்தாண்ட பக்கம் போனீங்க அப்படின்னா பட்சிராஜா, இன்னும் கொஞ்சம் சேலத்து பக்கம் போட்டோம்னா மாடர்ன் தியேட்டர்ஸு அப்படின்னு பெரிய பிஸ்னஸ் ஹவுசஸ் இவங்கெல்லாம், பெரிய ப்ரொடக்ஷன்.
ஏவிஎம், வாகினி,
இன்னைக்கு எங்கே இருக்குது? நாம பெரிதும் போட்டிருக்கிற பாரதி ராஜா கூட மார்வாடி கிட்ட பணம் வாங்கி தான் தமிழனை பற்றி படம் எடுக்கிறாரு. இதை விட என்ன கேவலம் உனக்கு வேணும்? நீ ஒரு நிதி சக்தியே இல்லையா? நீ நிதி சக்தியா இருந்தீன்னா தான் நீ வந்துட்டு ஒரு தொழில் சக்தியா ஆக முடியும். தொழில் சக்தியா இருந்தனா தான் உன் நிலம் உங்ககிட்ட இருக்கும். இல்லையா? நீ நீ அண்ணாடி பையன் தானே நீ, அப்புறம் என்ன இருக்குது இங்க?
ரொம்ப ஆழமான அரசியலை பாஜக அதிமுக கூட்டணி குறித்து பேச ஆரம்பித்து தமிழனுடைய வேர் எங்க இருக்கு, வேறு அழுகலை எங்கேருந்து செய்யறான், அதுக்கு புத்துணர்ச்சி விட்ட நீ என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கணும், தமிழர் அரசியல், திராவிட இயக்க அரசியல், பெரியார்னு ரொம்ப நுட்பமான பார்வைகள். ஏன்னா இதெல்லாம் உங்களை போன்றவர்கள் மட்டும்தான் பேச முடியாது, எல்லாத்தையும் ரொம்ப விரிவா சொல்றீங்க. கண்டிப்பா பல்வேறு அரசியல், அதிமுக, பாஜக, விஜய்க்குள்ள தொடர்பு, திராவிட இயக்க மரபு, தமிழ் தேசிய உணர்வு, இதையெல்லாம் பயிற்றுவிப்பதன் மூலமாக, தெளிந்து கொள்வதன் மூலமாகத்தான் இளைஞர்கள் அடுத்த கட்ட நகர முடியும். ஏன்னா இருக்கிற அரசியல் கட்சிகளை நம்ப முடியாது, இந்த புது புது நடிகர்களை நீங்க நம்பாதீங்க, அரிதாரம் பூசியவர்கள் நம்பாதீங்கிறத ஒரு தேர்ந்த பத்திரிகையாளரா, அரசியல் பகுப்பாய்வாளரா, தமிழ் மொழியை தமிழர்கள் நேசிப்பவரா பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நன்றி.